தெளிவா படிக்க கற்றுக்கொள்ளுங்க. சபை எழும்பாத வரை, சபை எழும்புனாதான் தேவனுடைய ராஜ்யம் கட்டப்படும். அப்ப சபை எழும்பணும்னா என்ன செய்யணும்? சபை முதல்ல தெளிவா புரியணும், இது உலகத்துக்கு அடுத்தது கிடையாது, நம்ம உலகத்தார் அல்ல, நம்ம செய்தி பரலோக ராஜ்யத்துக்குரியது. நம்ம பரலோக ராஜ்யத்தை குறித்து பிரசங்கம் பண்ணணும், தேவனுடைய வருகையை குறித்து பிரசங்கம் பண்ணணும். பாவத்தில் இருக்கிறவன் நீ விடுதலை பெற்று மனம் திரும்பி ஆண்டவரை ஏற்றுக்கொள். ஆண்டவரை ஏற்றுக்கொண்டே உன்னுடைய எப்பொருத்தன் ஆண்டவருடைய வருகையை எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறானோ அவன் தன்னைத்தானே சுத்திகரித்துக் கொள்ளுவான் என்று சொல்லக்கூடியதா உன்னை இன்னும் பரிசுத்தமாக மாற்றிக்கொண்டே இருன்னு சொல்லி சொல்லக்கூடிய ஒரு காரியத்தில் கொண்டு போகணுமே வழிய, இப்போ நம்ம சபைகளில் பிரசங்கம் பண்ணி உங்களை இது பண்ண சொல்றாங்கல்ல, அப்படி எங்கேயுமே இல்லைங்க. நீங்க புதிய ஏற்பாட்டில் இருக்க 21 நிருபங்களை எடுத்து வாசிச்சு பாருங்க. 21 கடிதங்கள்லையும் எந்த கடிதத்திலையும் எந்த பரிசுத்தவானையும் இதுக்காக இப்ப பண்ற ஜெபத்தை பண்ணுன்னு சொல்லி ஒரு இடத்துல கூட சொல்லலைங்க. ஒரு இடத்துல கூட சொல்லலைங்க. ஒரு வசனம் கூட சொல்லலைங்க. என்ன கொடுமை, யோசிச்சு பாருங்க, சிந்திச்சு பாருங்க. ஏன்னா வழி நடத்துகிற தலைவன் குருடனாய் இருந்தா கீழே இருக்க மக்களுக்கு எப்படி பார்வை கிடைக்கும்? அப்ப என்ன பண்ணணும்? நீங்க ஒருவேளை ஊழியனா இருந்தா இந்த செய்தியை பார்த்து கொண்டு நீங்க ஒருவேளை பாஸ்டரா இருந்தா, நம்ம சேனல் நிறைய பாஸ்டர்ஸ் பாக்குறீங்க, நீங்க ஒரு பாஸ்டரா இருந்தா நீங்க உலகத்துக்கு அடுத்ததை பிரசங்கம் பண்ணீங்கன்னா முதல்ல நீங்க முழங்கால் போட்டு ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு முதல்ல ஒப்புரவாகணும். ஒருவேளை நீங்க கிறிஸ்தவனா இருந்தா நீங்க யாராவது சொன்னாங்கன்னா வேத வசனத்தை எடுத்து செக் பண்ணணும். இது வேத வசனத்தின் அடிப்படையில் இருக்கா? வாங்க நம்ம எல்லாம் கூடி எலெக்ஷனுக்காக ஜெபம் பண்ணுவோம்னா நீங்க கேளுங்க தைரியமா, அண்ணே எந்த வசனத்தின் அடிப்படையில் அதை செய்றீங்க, என்ன சொல்லுது, எங்க வசனம் சொல்லுது, கேட்கக்கூடியவங்களா இருங்க. என்ன சபை எதுக்காக ஜெபம் பண்ண சொல்லியிருக்கு? மக்கள் ரட்சிப்புக்குள்ள வரணும், ஆண்டவருடைய வருகைக்கு ஆயத்தம் பண்ணணும், அதுக்கு தான் சொல்லியிருக்கு. அற்புதம் வேணும், அடையாளம் வேணும், நான் அன்னைக்கே தெரியும், இங்கே குதிரை பறந்துச்சு, அங்கே தேர் வந்துச்சு, இங்கே எனக்கு இந்த கனவு வந்துச்சு, ஆண்டவர் என்னோட பேசினாரு, நான் பாத்ரூம்ல இருக்கும்போது பேசினாரு, ஆண்டவர் என்கிட்ட, இப்படி கட்டுக்கதையெல்லாம் சொல்றதை விட்டுட்டு நீங்க ஒரு மனுஷனை எல்லா நற்கிரியைகளுக்கும் தேறினவனாய் அப்படி மாற்றக்கூடிய ஒரு காரியங்களை செய்யுங்க. ஆவிக்குரிய ஜெபம் பண்ண சொல்லுங்க, ஆவிக்குரிய ஜெப காரியங்களுக்காக பண்ண சொல்லுங்க. தீமோத்தேயுக்கு எழுதுறாரு, 1 தீமோத்தேயு 2வது அதிகாரம் பாருங்க. நான் பிரதானமாய் சொல்லுகிற புத்தி என்னவெனில், எல்லா மனுஷருக்காகவும் விண்ணப்பங்களையும் ஜெபங்களையும் வேண்டுதல்களையும் ஸ்தோத்திரங்களையும் பண்ண வேண்டும். எதுக்கு? நாம் எல்லா பக்தியோடும் நல்லொழுக்கத்தோடும் கலகம் இல்லாமல் அமைதலுள்ள ஜீவனம் பண்ணும்படிக்கும் ராஜாக்களுக்காகவும் அதிகாரமுள்ள யாவருக்காகவும் அப்படி செய்ய வேண்டும். நம்முடைய இரட்சகராகிய தேவனுக்கு முன்பாக அது நன்மையும் பிரியவுமாய் இருக்கிறது. எதுக்கு? எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படவும். நல்ல கவனிங்க, எல்லா மனுஷருக்கும் ஜெபம் பண்ணுன்னு சொன்னாரா?
ஏன்னா நிறைய பேர் இதை எடுத்து தவறுதலா பிரசங்கம் பண்றது தான். ஏன்னா எல்லா மனுஷனுக்கும் ஜெபம் பண்ண சொல்லி இருக்கிறாரு, அதிகாரிகளுக்கு ஜெபம் பண்ண சொல்லி இருக்கிறார், ராஜாக்களுக்கு ஜெபம் பண்ண சொல்லி இருக்கிறாரு. நாலாவது வசனத்தை வாசிங்கன்னு. நாலாவது வசனத்துல என்ன போட்டிருக்கு? எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடையவும் அவர் சித்தமுள்ளவராய் இருக்கிறார். அவர் சித்தத்துக்கு ஏற்ற மாதிரி ஜெபம் பண்ணு. எல்லா மனுஷனும் ரட்சிக்கப்படணும், எல்லா மனுஷனும் ரட்சிக்கப்பட்டு சத்தியத்தை அறிகிற அறிவுல வளரணும்னு சொல்லிதான் எல்லா மனுஷனும் ஜெபம் பண்ண சொன்னாரு. எல்லா மனுஷனையும் கூப்பிட்டு வச்சு நீ நல்லவனா மாறு, நீ இன்னும் நல்லா அரசாளு, நீ இன்னும் கொள்ளையடி, நீ இன்னும் கொஞ்சம் இது பண்ணு. ஏன்னா ஒரு சினிமா நடிகை வந்து உடனே உடனே மேடையில் ஏற்றிட்டு அவளுக்கு இன்னும் பிரசங்கம் பண்ண என்ன பண்ணுவா? உனக்கு இன்னும் நல்லா நிறையா கிடைக்கட்டும், உனக்கு நிறையா கஸ்டமர் கிடைக்கட்டும், உனக்கு இது கிடைக்கணும், இப்படியா? யோசிச்சு பாருங்களேன் ஒரு நிமிஷம். ஏன்னா நீங்க வாழுகிற வாழ்க்கை ஒரு பரிசுத்தம் உள்ள வாழ்க்கை வாழ வேண்டும், தேவனுக்குள்ள ஒரு கனமான வாழ்க்கையா இருக்க வேண்டும் என்று சொல்வதற்காகத்தான் இதுக்கு தான் ஜெபம் பண்ண சொல்லியிருக்கு. அப்ப என்ன வசனங்கள் என்ன சொல்லுது? நம்ம ஜெபிக்கிறது அவர்கள் ரட்சிக்கப்படுவதற்காகத்தான். ஏன்னா அதிகாரத்தில் உள்ளவன் எப்படி உள்ளவங்கிறத ரோமர்ல சொல்றாரு. ரோமர் 13வது அதிகாரம் 3வது வசனம் பாருங்க. மேலும் அதிகாரிகள் நற்கிரியைகளுக்கு அல்ல துர்க்கிரியைகளுக்கே பயங்கரமாய் இருக்கிறார்கள். எது? அதிகாரி பூரா துர்க்கிரியை செய்யறது தான் இருப்பான். அப்ப நீங்க என்னன்னா அவன் ரட்சிக்கப்படணும். லஞ்சம் வாங்காம இரு. கிறிஸ்தவன் முதல்ல நீங்க லஞ்சம் வாங்காம இருங்க. முதல்ல நீங்க கிறிஸ்தவன் சொல்லாதீங்க லஞ்சம் வாங்குனீங்கன்னா. ஹலோ, ஆமா, முதல்ல உங்ககிட்ட மாறுதல் வராம வெளியே வராதுங்க. சபைக்குள்ள சுத்தம் வராது. இந்த சபைக்குள்ள இருந்த இந்த உலகத்துக்கு அடுத்த காரியங்களை எடுக்காத வரைக்கும் சினிமால எவ்வளவு கேவலப்படுத்துறாங்க. இப்ப ஒவ்வொரு மீடியாலையும் வந்து கிறிஸ்தவங்களை எவ்வளவு அசிங்கமா எவ்வளவு காரியங்களை செய்யக்கூடியவங்களா இருக்கிறாங்க. யோபு அந்த காலத்திலே சொன்னார். யோபு 9வது அதிகாரம் 24வது வசனத்துல, உலகம் துன்மார்க்கர் கையில் விடப்பட்டிருக்கிறது, அக்கிரமம் செய்யறவன் இன்னும் அக்கிரமம் செய்யட்டும். அப்ப என்னன்னா ரட்சிக்கப்படுவதற்காக மட்டுமே தான் நம்ம ஜெபிக்க வேண்டும். அதிகாரிகளோ பரிசுத்தமாவதும் அதிகாரிகள் நல்லவர்களாவதும் பகல் கனவு தான், நடக்காது. ஏன்னா அவன் எவ்வளவு அடிச்சு எவ்வளவு கொண்டு போகணும்னு சொல்லி தான் பார்க்கறான். அப்ப என்னன்னா நம்ம எப்படி இருக்கக்கூடாது, அவனை போல இருக்கக்கூடாது. ஏன்னா ஒருத்தன் லஞ்சம் வாங்கி பெருசா வீடு கட்டிட்டானா உடனே நம்மளால் என்ன செய்யறான், நம்மளை எப்படியாவது எதையாவது பண்ணி கர்த்தர் கொடுத்தாருன்னு சொல்லிடு. எப்படி கர்த்தர் கொடுத்தாருன்னு சொல்லிடு. ஏன் லஞ்சம் வாங்குறதா கர்த்தர் சொல்லி கொடுத்தாரு? வியாபாரி பில்லு போடாம போட்டு சம்பாரிச்சிரு, அது கர்த்தர் கொடுத்தாருன்னு. இந்த காரியம் கர்த்தரால் வந்தது.
கல்யாணத்துக்கு நகை நட்டு எல்லாம் டௌரி எல்லாம் பேசுறது, பத்திரிக்கை அடிக்கும்போது இந்த காரியம் கர்த்தரால் வந்தது. டேய், நீ டௌரி வாங்கும்போது வரதட்சணை வாங்கும்போது ஆண்டவர் கண்ணை மூடிட்டு உட்காந்துருந்தாரு. என்ன ஒரு, அதாவது கிறிஸ்தவர்கள் சொல்லுவாங்க, எல்லாம் செய்யறது பூரா அட்டூழியம், செய்யறது பூரா அழிச்சாட்டித்தனம், ஆனா சொல்றது மட்டும் ஆண்டவரால் வந்துச்சு. எந்த ஆண்டவர்? நீங்க எந்த ஆண்டவரை பார்க்குறீங்க? எந்த பைபிள் வாசிக்கிறீங்க? ஏன்னா இது ஊழியன்ட்ட இருக்கிறதுனால தான் கீழே இருக்கவங்ககிட்ட இருக்கு. அதனால தான் நான் தயவு செய்து கொஞ்சம் கடினமாக இருந்தாலும் நீங்கள் ஊழியக்காரனாக இருந்தால் நீங்கள் தயவு செய்து நீங்கள் மாறணும், அதுதான் முக்கியம். ஏன்னா 1 யோவான் 2வது அதிகாரம் 15லிருந்து 17 வரைக்கும் நான் அநேக முறை சொல்லியிருக்கேன். என்ன, உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாதிருங்கள். இப்ப எல்லாருக்கும் என்ன காது, அந்த ஊழியக்காரர் BMW வாங்கிட்டாரு. இப்ப என்ன ஆயிடுச்சு இந்தியாவில்? BMW car வச்சிருந்தாதான் நீங்க பெரிய ஊழியன். ஹலோ, என்னங்க, இயேசு கிறிஸ்து எந்த BMW வச்சிருந்தாரு? எந்த அப்போஸ்தலர் BMW வச்சிருந்தாரு? எல்லாம் அவனும் ரத்த சாட்சியா மறிச்சு சம்பாதிச்ச சபைங்க. உலகத்திலும் உலகத்தில் உள்ள அன்பு கூறாதிருங்கள்னா என்ன பண்றது? எல்லாம் எந்த அளவுக்கு தன்னை செழிப்பா காட்ட முடியுமோ மற்றவங்க போல காட்டக்கூடியது போல. ஒருவன் உலகத்தில் அன்பு கூர்ந்தால் அவனிடத்தில் பிதாவின் அன்பில்லை. இப்ப இன்னொன்னு விட்டாங்க, நாங்க எங்களுக்கு கட்டலனே, சர்ச்சு ஆண்டவர் கட்டுறோன்னே. எதுக்குனே? நாங்க இப்ப இருக்கிறது 5000 பேர் இருக்கோம், 20,000 பேர் உட்கார்ற மாதிரி ஸ்டேடியம் மாதிரி ஒன்று கட்டுறோம். இல்லை, நாங்கள் இருக்கிறது 10,000 பேர் இருக்கோம், 1,00,000 பேர் உட்கார்ற மாதிரி ஸ்டேடியம் கட்டுறோம். ஏன் 1000 பேருக்கு மேலே இருந்தால் இன்னொரு ஊழியக்காரன் தகுதிப்படுத்தி நீங்கள் இன்னொரு இடத்துக்கு அனுப்பிச்சு அவரை செய்ய சொல்லுங்க. ஒரு 200 பேர் இருந்தால் அவங்க கூட இருக்கிற ஒரு ஆளுக்கு வந்து அபிஷேகம் பண்ணி, இந்தாங்கப்பா அந்த பகுதியில் இருக்க மக்கள்லாம் இவர் கூட போய் சேர்ந்து ஊழியம் பாருங்கன்னு சொல்லி இன்னொரு இடத்துக்கு அனுப்புங்க. ஏன் உங்ககிட்ட வரணும், உங்ககிட்ட வரணும், எனக்கு கலெக்ஷன் எனக்கு தான், எனக்கு தானே, இது என்ன கதையா? யோசிச்சு பாருங்க. என்ன பண்றாங்க? இப்போ உலகத்தில் அன்பு கூர்ந்தீங்கன்னா பிதாவின் அன்பில்லை. அடுத்து சொல்றாரு பாருங்க, ஏனென்றால் மாம்சத்தின் இச்சையும் கண்களின் இச்சையும் ஜீவனத்தின் பெருமை, மூணு தான். மாம்சத்தின் இச்சை, அவர் சர்ச்சில் ஏசி போட்டார், நம்ம சர்ச்சில் ஏசி போடணும். அவர் சர்ச்சில் எல்சிடி ஸ்கிரீன் போட்டார், நம்மளும் எல்சிடி ஸ்கிரீன் போடணும். ஏன் அவர் சர்ச்சில் போய் ரத்த சாட்சியாக 4 பேர் நார்த் இந்தியாவில் போய் செத்தாங்க, நம்ம 4 பேர் போவோம்னு சொல்லுங்களேன். அவங்க 10 மிஷினரி அனுப்பிச்சாங்க, நம்ம 15 மிஷினரி வாங்கன்னு சொல்லுங்களேன். அதெல்லாம் சொல்றது இல்லை. அவர் எவ்வளவு கட்டினார்? 80 கோடி, நம்ம 100 கோடி. அவர் 100, நம்ம 120 கோடி. அவர் மண்டபம் பெருசு, எவ்வளவு பெருசு, இவ்வளவு பெருசு. என்ன ஜீவனத்தின் பெருமை, ஜீவனத்தின் பெருமை. எங்க சர்ச் தான் இருக்கிறதுலே பெரிய சர்ச். என்ன, யாரை ஏமாத்துறீங்க பாருங்க. இதெல்லாம் உலகத்தில் உள்ளவைகள் எல்லாம் பிதாவினால் உண்டானவைகள் அல்ல. இது எல்லாம் பிதாவினால் உண்டானவைகள் அல்ல, அவைகள் உலகத்தினால் உண்டானவைகள். நீங்க நல்லா தெரிஞ்சு கொள்ளுங்க, உலகத்துல இருக்கிற உங்களுடைய வெற்றியினுடைய மதிப்பை வச்சு ஆண்டவருக்கு முன்னாடி நீங்க நிப்பீங்கன்னு நினைச்சீங்கன்னா எல்லாரை காட்டிலும் பரிதவிக்கப்படக்கூடியவர் நீங்க தான்.
நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க. நீங்க தேவனுக்கு அடுத்த காரியம் செய்யறீங்களா? தேவனுக்கென்று வைராக்கியமாய் வாழுகிறீர்களா? தேவனுக்கு கொடுத்த காரியங்களை சொல்றீங்களா? யோசிச்சு பாருங்க. வெக்கம், வேதனைங்க, ரொம்ப துக்கம். நீங்க பாருங்க, சில செய்திகளை பார்க்க முடியல. நீ குடு, நீ சிறுக விதைச்சா உனக்கு சிறுக தான் கிடைக்கும். நீ அதிகமா கொண்டு வா, 1000 மடங்கு ஆசீர்வாதம் கிடைக்கும், 100 மடங்கு ஆசீர்வாதம் கிடைக்கும். ஒரே ஆசீர்வாதம், ஆசீர்வாதம், ஆசீர்வாதம். என்றைக்கு நீ மகனே மகளே, நீ தேவனுக்கு பிரியமானவனாய் வாழு என்று சொல்லக்கூடியதா, நீ தேவனுக்கு அடுத்தவனாய் வாழு. உன்னுடைய வாழ்க்கை பரிசுத்தப்பட வேண்டும், உன்னுடைய எண்ணங்களில் ஒரு மாறுதல் உண்டாக வேண்டும். நீ ஒரு நல்ல சாட்சி உள்ள மகனாய் உன் குடும்பத்தில் இருக்கணும், சமுதாயத்தில் இருக்கணும், அரசாங்கத்தில் இருக்கணும். இப்படிப்பட்ட செய்திகள் ஏன் வர்றதில்லை? ஏன் நீ வந்து ஒரு ஒழுங்கா வாழுன்னு சொல்லி ஏன் சொல்லி கொடுக்கறது இல்ல? கர்த்தருக்கு பிரியமான வாழ்க்கை வாழு என்று ஏன் சொல்வதில்லை? ஏன்னா பாவத்தை கண்டிச்சு உணர்த்தினா போயிடுவான். ஏன்னா இவங்களுக்கு என்ன முக்கியம்? காசு. இன்றைக்கு கொரோனா காலத்தில் நிறைய சபைகள் திண்டாடுது. காரணம் என்ன? எல்லாம் வந்து கடன். கடன் வாங்கி சர்ச்சை கட்டி ஒரு மாசத்துக்கு இவ்வளவு காசு கட்டணும், அவ்வளவு காசு கட்டணும், ப்ரெஷரு. அதனால என்ன பண்ணி எப்படியாவது கையை முறுக்கி காலை முறுக்கி அவனை எப்படியாவது காசை வாங்கணும். அதனால என்ன பண்றது? அவனுக்கு எதையாவது ஒரு ஆசீர்வாத வார்த்தையை அனுப்பு, இந்த வார்த்தையை அனுப்பு, அந்த வார்த்தையை அனுப்பு. அதனால இப்ப என்ன ஆயிடுச்சு? கொரோனா காலத்துல எல்லாமே ஆசீர்வாதம், எல்லாமே ஆசீர்வாதம். நீ இதை செய்ய, உனக்கு கர்த்தர் கொடுப்பாரு. ஈசாக்கு விதை விதைத்தான் 100 மடங்கு அறுவடை செய்தான். இதை எத்தனை முறை சொல்லுவீங்க? எத்தனை முறை? 17ஆம் வசனம் பாருங்க, 1 யோவான் 2:17. உலகமும் அது நிச்சயம் ஒளிந்து போகும். என்ன, இதெல்லாம் ஒளிஞ்சு போயிடும். எந்த போதகராக இருந்தாலும் தயவு செய்து நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, எந்த போதகரும் எதையும் எடுத்துட்டு போல. தேவனுடைய சித்தத்தின் படி செய்கிறவன் எவனோ என்றென்றைக்கும் நிலைத்திருப்பான். இதுல என்ன பிரச்சனைனா, இந்த 2 நாளாகமம் 7வது அதிகாரம் 14வது வசனம், இந்த 2 நாளாகமம் 7வது அதிகாரம் 14வது வசனத்தை வச்சு இந்த கிறிஸ்தவங்களை இவங்க படுத்துகிற பாடு இருக்கே. நான் ஏற்கனவே இதை குறித்து சொல்லி கொடுத்துருக்கேன். என்ன ஆண்டவர் என்ன சொன்னார்? என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி என் முகத்தை தேடி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால் அப்பொழுது பரலோகத்தில் இருக்கிற நான் கேட்டு அவர்கள் பாவத்தை மன்னித்து அவர்கள் தேசத்துக்கு சேமத்தை கொடுப்பேன். இது எங்க, அது என்னத்துக்காக எழுதப்பட்டது? யாரும் பார்க்கறதே இல்லை. என்ன, இஸ்ரவேலில் உள்ள மக்கள் பாவம் செய்து சிறைப்பட்ட போது 2 நாளாகமம் 7:14 படி ஜெபம் பண்ணா அப்போ ஆண்டவர் என்ன செய்வார்? அவங்களுக்கு கொடுக்குறேன்னு சொன்னால் கானான் தேசத்துக்கு மறுபடியும் கொண்டு போய் சேர்ப்பேன்னு சொல்லி அவங்களுக்கு சொன்னார். அதை விட்டுட்டு இவங்க அதை எடுத்துக்கிட்டு அதுலேயும் என்ன சொல்லப்பட்டிருக்கு? இதில் ஒரு கண்டிஷன் இருக்கு, தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால். அதை சொல்ல மாட்டாங்க.
என்ன அதை சொல்றது இல்லை. நீங்க எல்லாம் வாங்க, நம்ம எல்லாம் 2 நாளாகம 7:14 படி ஜெபிப்போம், எல்லாம் உட்காந்து அழு, உங்க கண்ணீர் பத்தாது, இது உன்னோட அழுக பத்தாது, உன்னுடைய புலம்பல் பத்தாது. என்னம்மா ஆண்டவர் உட்காந்து நீ எவ்வளோடா அழுகிறேன்னு பார்த்துட்டு, ஓகே இவன் நல்லா இன்னைக்கு ரொம்ப நல்லா அழுதுட்டான், இவனுக்கு கொஞ்சம் பால் பாட்டில் கொடுன்னு சொல்லி கொடுக்குற மாதிரி உனக்கு ஏதோ கொடுத்துருவாருன்னு. சரி இவன் ரொம்ப அழுதுட்டான், அவனுக்கு ஒரு பிஸ்கட்டை போடு. இல்லைங்க, தயவுசெய்து சிந்திங்க. ஏன்னா மற்ற தேவைகளுக்காக, உலக பிரகாரமான தேவைகளுக்காக ஜெபிப்பது மாம்சீகமான ஜெபமே. இந்த ஜெபம் தேவனால அங்கீகரிக்கப்படவே மாட்டாது. ஆனால் ஆவிக்குரிய சபையில வளர்ச்சி வரணும், ஆவிக்குரிய சபையில எழுப்புதல் வர வேண்டும், ஆவிக்குரிய சபையில உள்ள இது வரணும்னா உலகம் ரட்சிக்கப்பட வேண்டுமே தவிர உலகத்துல எழுப்புதல் வரவே வராது. சபைக்குள்ளதான் வரும், சபைக்குள்ளதான் அந்த மாறுதல் வரணும்.